Hi friends, welcome to Jeni Kamal world. வாங்க இன்றைக்கி ஒரு சாக்லேட் கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு மூணு எக் எடுத்துருக்கிறேன். இந்த மூணு எக்கையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். இது உங்கள்கிட்ட விஸ்க் இருந்துச்சுன்னா நீங்கள் விஸ்க் வச்சே பீட் பண்ணிக்கலாம். நான் வந்து இப்போ இதில் தான் யூஸ் பண்ணுறேன். இது வந்து கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகி வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணிக்கலாங்க. இப்போ எல்லோ கலரில் இருக்குது. இது கொஞ்சம் ஒரு ஒயிட் கலர் மாதிரி மாறி வர அளவுக்கு நம்ம பீட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்தால் போதும். இப்போ இதில் வந்து நான் one twenty five M L oil up விட்டுருக்கிறேன். நீங்கள் பட்டர் வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இது நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு ஒரு கப் அளவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் பவுடர் சுகர் சேர்ப்பேன். ஃபஸ்ட்டு ஒரு கப்பு நான் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இன்னொரு அரை கப் சேர்த்துக்கலாம். இது நல்லா பீட் பண்ணிக்கலாங்க. இப்போ இதில் ஒரு ஒரு மூடி அளவுக்கு நம்ம வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு கப் பால் எடுத்துக்கலாம். இது ஒரு ஒன் ஃபிஃப்டி எம்எல்ங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் அந்த கப்பு. இந்த கப்புக்கு வந்து நான் ஒன்றரை கப்பு வந்து மைதா மாவு எடுத்துருக்கிறேன். இதுக்கு ஒரு க ஒரு ஸ்பூன் நிறைய பேக்கிங் பவுடர், அரை ஸ்பூன் பேக்கிங் சோடா ரெண்டையுமே ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதில் டஸ்ட் இருக்குது. இன்னும் அரை கப் இருக்கிறத நம்ம மறுபடியும் போட்டு சலிச்சுக்கலாம். இப்போ இதில் நான் வந்து கொக்கோ பவுடர் வந்து ரெண்டு ஸ்பூன் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு இன்னும் வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதில் கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ண போகிறேன்றதுனால ரெண்டு ஸ்பூன் தான் நான் சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். வாங்க இதை ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நீங்கள் இதை விஸ்க் வச்சு கலக்கிற கலந்து எடுக்கிறப்ப ஒரே சைடில் நம்ம இதை ரொட்டேட் பண்ணிக்கோங்க.
இப்போ இதில் வந்து ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். நீங்கள் கலர் சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, இருந்தாலும் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். எனக்கு தேவைப்பட்டுச்சுன்றதுனால நான் சேர்த்துருக்குறேன். இது வந்து ஒரு மாதிரி ரெட் ப்ரௌன் கலர் இது, அதனால் நான் அதை ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் நான் சேர்த்துக்கிட்டேங்க. நமக்கு வந்து இந்த பேட்டர் ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஒரு ட்ரேயில் வந்துட்டு நம்ம கேக் ட்ரேயில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அது மேலே மைதா மாவு போட்டு நீங்கள் டஸ்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா அடியில் பட்டர் ஷீட் போட்டுக்கலாம். நான் இப்போ மைதா மாவு போட்டு தான் டஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து ஒன் எயிட்டி டிகிரி சென்டிகிரேட்டு இதில் வந்து ஹீட் பண்ணி நம்ம மைக்ரோவேவனில் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் ப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. குக்கர்லனாலும் ten minutes pre pre heat பண்ணிவிட்டு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம் குக்கர்னால். இது மைக்ரோவேவனில் வந்துட்டு ஒன் எயிட்டி டிகிரியில் வந்து வச்சுட்டு கரெக்டாக தேர்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் உங்களுக்கு இது வந்து நல்லா பேக் ஆயிரும். வாங்க இப்போ இது எப்படி பேக் ஆகிருக்குன்னு நான் காமிக்கிறேன். இது நல்லா வெந்துருச்சு. இது எதனால் அந்த கேக் வந்து மேலே வந்து இந்த மாதிரி கிராக் விழுந்திருக்கு அப்படின்னா, நான் வந்து எனக்கு இடையில வந்து கரண்ட் வந்து டக்குன்னு போயிடுச்சு. சரி, கரண்ட் போகவே நான் இதை எடுத்து வெளியில் வச்சுட்டு நம்ம குக்கரில் பண்ணலாம் அப்படின்றதுக்காக நான் எடுத்தேன். பட் அதுக்குள்ளே கரண்ட் வரவே மறுபடியும் எடுத்து வச்சுட்டு அப்போ அந்த ஹீட் வந்து அது ஆல்ரெடி உள்ளே இருந்த ஹீட்டை விட்டு இது வெளியில் வந்ததுனால இந்த மாதிரி நமக்கு இது வந்து இதாகிடுச்சு. வாங்க இந்த கேக்குக்கு வந்தால் இந்த கேக் வந்து நாங்கள் ஒரு பர்த்டே கேக் மாதிரி நாங்கள் இது பண்ணோம். இதோட ரெசிபி வந்து நான் வீடியோவில் கொடுத்துருக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பார்த்துக்கோங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.